Wedding photography நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபிக்கு என்னென்ன மாதிரியான equipments use பண்ணலாம், நான் என்னென்ன equipments use பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு ஒரு எக்யூப்மெண்ட்டும் விஷுவலாக காமிக்க முடியல, ஏன்னா வந்து எல்லாமே ஸ்டுடியோவில் இருக்கிறதுனால அதனுடைய இமேஜஸ்லாம் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். கெனானோடைய சிக்ஸ் டி என்கிட்ட இருக்குது. கெனானோடைய சிக்ஸ் டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் தேர்ட்டி ஃபைவ் எம்எம் லென்ஸ் போட்டிருக்கேன். ஆனால் வந்து இதில் twenty four one nought five lens வருது இல்லையா, எல் சீரியஸ் லென்ஸு, அதை யூஸ் பண்ணிட்டு நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபி பண்ணிட்டு இருக்கோம். இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன basic events, engagement, birthday events, அப்புறம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வெட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அங்கெல்லாம் வந்து இந்த கெனானோடைய சிக்ஸ் டி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த twenty four one nought five L series lens போட்டு. இதுவே கொஞ்சம் ப்ரீமியமாக கஸ்டமர் பட்ஜெட் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஃபைவ் டி மார்க் த்ரீ வருது இல்லையா, ஸோ அதில் வந்து இதே twenty four one nought five L series lens வருது இல்லையா, ஸோ அதை போட்டு நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபி பண்ணுவோம். கொஞ்சம் ப்ரீமியமாக ரொம்ப லைட்டாக நம்ம பேக்கேஜ் செலக்ட் பண்ணுறாங்க கஸ்டமர் அப்படின்னும் போது கெனானோடைய ஆர் சிக்ஸ் வருது இல்லையா, ஸோ அதில் தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன், அது யூஸ் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஒன் not ஃபைவ்ல எல் சீரியஸ் லென்ஸ் கிடையாது, இன்னொரு பேசிக் லென்ஸ், அதனோட இமேஜ் அட்டாச் பண்ணுறேன் போட்டு பண்ணிட்டு இருக்கோம் ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபி. ஸ்ட்ரோப் லைட், அதாவது நம்ம ஸ்டேஜில் போடுவோம் இல்லையா, ரெண்டு லைட் வருது இல்லையா, அந்த அம்ப்ரல்லா ஒயிட் அம்ப்ரல்லா போட்டு வரும் இல்லையா, ஸோ அது பேர் ஸ்ட்ரோப் லைட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்ட்ரோப் லைட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட Elinchrom F R X two hundred இருக்குது. அப்போ வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் நான் அப்போ பர்ச்சேஸ் பண்ணது. அதிலே பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக வந்து ட்ரிகர் வந்துடுது. அந்த ட்ரிகரை யூஸ் பண்ணி கேமராவில் மவுண்ட் பண்ணி நம்ம ஸ்டேஜில் இருக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டேஜில் நடக்குது இல்லையா ரிச்சுவல்ஸும் சரி, பொண்ணு மாப்பிள்ளையோடைய மொய் கொடுக்குறது, அந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரோப் லைட் யூஸ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ வெளியில் அதாவது பொண்ணு அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு, அந்த மாதிரி அவுட்டோரில் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் யூஸ் பண்ணிப்போம். அது என்ன ஃப்ளாஷ் வச்சிருக்கோம் அப்படின்னா இப்போ நான் கரண்ட்டாக வந்து கொடாக்ஸோட eight sixty version two flash வச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து கொடாக்ஸ் அதே கொடாக்ஸோடைய சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் ஃப்ளாஷ் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து ஷெல் டைப், அதாவது நம்ம ரீசார்ஜபிள் ஷெல் வருது இல்லையா, அந்த மாதிரியான டைப்பு அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ப்ராக்டிக்கலாக நிறைய இஷ்யூ வந்ததுனால, அதாவது ஷெல் வந்து ஒரு மூணு ஈவெண்ட்டுக்கோ ரெண்டு ஈவெண்ட்டுக்கோ தான் நம்மளால யூஸ் பண்ணுவோம், எங்கேயாச்சும் மிஸ் ஆகிடும். ஸோ அது மாதிரி பிரச்சனை வந்தது அப்படின்னா ரொம்ப நாளாக நான் யோசிச்சுட்டு இருந்தது தான் கொடாக்ஸோடைய எயிட் சிக்ஸ்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சமீபத்தில் அதை பர்ச்சேஸ் பண்ணோம். அவுட்டோர்லலாம் நம்ம எடுக்கிறோம், ஊர்வலம் எடுக்கிறோம் அப்படின்னும் போது ஃப்ளாஷ் வேணும் இல்லையா, ஸோ அதுக்கு கொடாக்ஸோட eight sixty version two flash use பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபிக்கு யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் கேண்டிட் ஃபோட்டோகிராஃபிக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். Thank you, bye.